Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER one எண்கள் நம்பர்ஸ், அதில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Fill in the blanks. ஆக்சுவலாக நம்ம வந்து ஃபில் பண்ணணும் டேஷஸ் எல்லாமே. என்ன ஃபஸ்ட்டு சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மைனஸ் ஒன்று பவர் வந்து எப்படின்னா இரட்டை முழு எண் என்பது டேஷ் ஆகும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மைனஸ் ஒன்னோட பவர் எப்படின்னா ஒரு ஈவன் நம்பராக இருக்கணும், ஈவன் இன்டீஜர்ஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம நம்பர் கொடுக்கும் போது என்னவாக இருக்கும், இதோட வேல்யூ வந்து என்னவாக இருக்குன்றதை நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஆக்சுவலாக என்னது மைனஸ் ஒன்று, அதோட அடுக்கு என்னவா இருக்குது? இரட்டை முழு எண், ஈவன் இன்டீஜர்ஸாக இருக்கணும். இப்போ ஈவன் நம்பர்ஸ்னால் எப்படி நமக்கு தெரியும்? Two four six eight ten twelve fourteen etcetera போயிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ இரட்டை முழு எண் அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். இப்போது இதோட பவரில் வந்து ஒரு ஈவன் இன்டீஜர் நம்பர் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போது மைனஸ் ஒன்று இருக்குது, பவரில் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ என்ன அர்த்தம்? Minus one the whole squared. அப்போ என்ன அர்த்தம்? மைனஸ் ஒன்னை ரெண்டு தடவை பெருக்கணும். இப்போ minus one into minus one, first சைனை மல்டிபிள் பண்ணணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடும். ஒன் இன்ட்டு ஒன் என்னவாயிடும்? ஒன்றா மாறிடும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி என்ன தான் ஈவன் நம்பர்ஸ் கொடுத்தாலும் கண்டிப்பாக என்ன தான் நமக்கு ஆன்சர் சொல்யூஷன் கிடைக்கும், ப்ளஸ் ஒன்று தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ எங்கள் டேஷில் என்ன வரும்? ஆன்சர் வரும் one is the answer. Second subdivision பாருங்கள், A not equal to zero எனில் ஏ பவர் ஜீரோ டேஷ் ஆகும். அதாவது for A not equal to zero then A power zero is question mark. அதுதான் நம்ம டேஷில் என்ன வரும்னு கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலாக ஏயின் அடுக்கு தான் ஜீரோ, ஏ பவர் தான் ஜீரோவே தவிர ஏ ஜீரோ கிடையாது. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஏ வந்து not equal to zero தான், பட் ஏ பவர் ஜீரோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஏ பவர் ஜீரோ அப்படின்னாலே ஆல்ரெடி தெரிஞ்சுக்கோங்க, ஃபார்முலா இருக்குது. எனி திங் பவர் ஜீரோ என்னன்னா அதோட வேல்யூ ஒன்னாக தான் இருக்கும். பாருங்கள், A power zero is equal to ஒன்று. அதே மாதிரி என்ன வேணாலும் பேஸில் என்ன வேல்யூ வேணாலும் இருக்கலாம், அதோட பவர் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ ஒன்னாக தான் இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள், டூ பவர் ஜீரோனா ஒன்று, டென் பவர் ஜீரோனா ஒன்று தான். இதே மாதிரி டென் தௌசண்ட் பவர் ஜீரோவாக இருந்தாலும் ஒன்றா தான் இருக்கும். இப்போ anything power zero is equal to ஒன்னாக தான் இருக்கும். ஸோ the answer வந்து என்ன? ஒன்று. தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், நாலின் அடுக்கு மைனஸ் மூணு இன்ட்டு ஐந்தின் அடுக்கு மைனஸ் மூணு is equal to dash ஆகும். அதாவது four power minus three into five power minus three is equal to question mark. டேஷில் என்ன வரும்? இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக அடிமானம் எப்படி இருக்குது? வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அடுக்கு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அடிமானம் வித்தியாசமாக இருந்து அதோட அடுக்கு பவர் சேமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு formula A power m into b power n is equal to என்ன பண்ணலாம், ஏஐயும் பியையும் மல்டிபிள் பண்ணலாம். அதாவது ஆக்சுவலாக சாரி இங்கே எம் தான், m A power m into b power m. ஓகேவா? ஸோ அப்போ அடுக்கு சமமாக இருந்து அடிமானம் வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னா எப்படி எழுதலாம், A cross B the whole power எம்னு எழுதலாம். அப்போ கொஸ்டினில் பாருங்கள், அப்படி தானே இருக்குது, அடிமானம் பேஸ் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பட் பவர் is சேமாக இருக்குது. ஸோ எப்படி எழுதலாம் நம்ம, நாலு இன்ட்டு அஞ்சு ஏ இன்ட்டு பினா நாலு இன்ட்டு அஞ்சு the whole power எம்னா இங்கே என்ன இருக்குது, அடுக்கில் மைனஸ் மூணு. இப்போ என்ன பண்ணலாம், பெருக்கிடலாமா? நாலு இன்ட்டு அஞ்சு என்ன கிடச்சும், four five are twenty, the power வந்து மைனஸ் மூணு அப்படியே வந்துடும். ஸோ அப்போ அதோட ஆன்சர் வந்து என்ன, இருபதின் அடுக்கு மைனஸ் மூணு. ரைட் பண்ணலாமா? அப்போ அந்த ஆன்சர் வந்து என்னது, நாலின் அடுக்கு மைனஸ் மூணு இன்ட்டு ஐந்தின் அடுக்கு மைனஸ் மூணு is equal to twenty power minus three. Okay, இப்போ ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள், மைனஸ் ரெண்டு ஹோல் பவர் மைனஸ் ஏழு. அதாவது மைனஸ் இங்கே ரெண்டுக்கு முன்னாடியும் ஒரு மைனஸ் இருக்குது, அடுக்குலேயும் என்ன இருக்குது, ஒரு மைனஸ் குறி இருக்குது. அப்போ என்ன மீனிங்னா என்ன இருக்குது, மைனஸ் ரெண்டு the whole power minus ஏழு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே பவரில் மைனஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை ஒன்று பை மைனஸ் ரெண்டு the whole power seven எழுதலாம். அதாவது நெகட்டிவாக இருக்கிறது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், எக்ஸ் பவர் மைனஸ் எம்மா இருந்துச்சு அப்படின்னா இது எப்படி எழுதலாம், one divided by x power எம்னு எழுதலாம். புரியுதாமா? எக்ஸ் ப எக்ஸின் அடுக்கு மைனஸ் எம்மா இருந்துச்சு அப்படின்னா is equal to one by x power m. அப்போ என்ன ஆகும், டினாமினேட்டரில் எழுதும் போது இந்த மைனஸ் வந்து பாசிட்டிவாக மாறிடும். அதான் இங்கே நடந்திருக்கு. அப்போ ஒன் பை மைனஸ் டூங்கிறது இங்கே இருக்குது, இதை எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது, இதை அப்படியே தான் நம்ம வச்சுக்கணும். இப்போ ஒன் பை மைனஸ் ரெண்டு எழுதியாச்சு, the whole power power மட்டும் நெகட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாக மாறிடும். இப்போ என்ன அர்த்தம், ஒன் பை மைனஸ் ரெண்டை the whole power செவனாக என்ன அர்த்தம் அப்படின்னா ஏழு தடவை இந்த மைனஸ் ரெண்டை நம்ம பெருக்கணும், எழுதி பெருக்கணும். அப்போது minus two into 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 minus two. Okay, இதில் வந்து மைனஸ் சைன் எல்லாத்துலேயும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சைனை மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும், ப்ளஸ்ஸு. திரும்ப அகெயின் பாருங்கள், plus into minus minus, plus into minus minus, plus into minus minus, plus into minus minus, plus into minus minus ஒன்று. அப்படி பாருங்கள். இல்லைனா ஒரு மைனஸோட அடுக்கு வந்து என்னவா இருக்குன்னு பாருங்கள், ஆட் நம்பராக இருக்கா ஈவன் நம்பராக இருக்கான்னு பாருங்கள். அதாவது ஒற்றை எண்களாக இருக்கா இல்லை இரட்டை எண்களாக இருக்கான்னு பாருங்கள்.
இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பாசிட்டிவ் ப்ளஸ் போட்டு எழுதிடலாம். ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்கும். இப்போ இங்கே என்ன இருக்குது நமக்கு? ஒற்றை எண்கள், அதாவது ஆட் நம்பராக இருக்கனால கண்டிப்பாக மைனஸ் தான் வரும். ஒன்று மல்டிபிள் பண்ணி கரெக்டாக போட்டுருவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள். இல்லைனா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது பவர் வந்து பாருங்கள், ஆடாக இருக்கா ஈவனாக இருக்கான்னு பாருங்கள். ஈவனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளஸ் சைன் தான் வரும். பட் இங்கே அப்படி இருக்குது, ஆட் நம்பராக இருக்குது, ஒற்றைப்படை எண்ணாக இருக்கிறதுனால மைனஸில் தான் வரும் ஆன்சர். ஸோ மைனஸ் ஒன்று பை, இப்போது டூ மல்டிபிள் பண்ணிடலாமா? ரெண்டு ரெண்டையும் பெருக்குன்னா நாலு, ஃபோர் டூ ஆர் எயிட் வரும், eight two are sixteen, again sixteen two are thirty four கிடைக்கும். அகைன் டூவால் மல்டிபிள் பண்ணும்போது சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். சிக்ஸ்டி ஃபோரை ரெண்டால் பெருக்கும் போது நமக்கு நூற்றி இருபத்தி எட்டு கிடைக்கும். இப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் ஒன்று பை நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ பாருங்க, மைனஸ் ரெண்டு ஹோல் பவர் மைனஸ் இதோட ஆன்சர் என்ன? மைனஸ் ஒன்று பை நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ அடுத்த சப்டிவிஷன் பார்க்கலாம். லாஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Minus one by three whole power minus ஃபைவ்னு இருக்குது. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று பை மூணு ஹோல் பவர் மைனஸ் அஞ்சு. நம்ம போன சப்டிவிஷன்லேயே பார்த்தோம், எக்ஸின் அடுக்கு மைனஸ் எம்மா இருந்துச்சுன்னா எப்படி எழுதலாம்? ஒன்று பை எக்ஸ் பவர் எம்னு எழுதலாம். மைனஸாக இருக்கும் போது ஒன் டிவைடட் பைன்னு எழுதும் போது பாசிட்டிவாக மாறிடும், ப்ளஸ்ஸாக மாறிடும். இப்போ எக்ஸின் அடுக்கு மைனஸ் எம்ன்றது is equal to ஒன்று பை எக்ஸின் அடுக்கு எம்னு எழுதலாம். இப்போ இங்கே எப்படி எழுதலாம்? ஒன்று பை மைனஸ் ஒன்று பை, இந்த மைனஸுங்கிறது ஆக்சுவலாக இந்த நம்பரோட இருக்கிற இதை நம்ம டச் பண்ணக்கூடாது, பவரில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்போது மைனஸ் ஒன்று பை மூணு the whole power அஞ்சு. ஏன்னா இது என்ன பண்ணிட்டோம், நம்ம டினாமினேட்டர் எழுதும் போது என்னவாயிடும்? பாசிட்டிவாக மாறிடும் இல்லையா? ஒன் பை எக்ஸ் பவர் எம்மாக மாறிடும். அப்போ one by minus one by three whole power five. இப்போ இது என்ன ஆகும் அப்படியே ஆக்சுவலாக தலைகீழாக மாறும் போது மைனஸ் மூணு பை ஒன், இது வந்து one divided by one by three the whole power ஃபைவ்னு இருக்குது. இதை அப்படியே மாற்றி எழுதும் போது என்னவா மாறிடும்? மைனஸ் மூணு பை ஒன்று ஹோல் பவர் ஃபைவ்னு மாறிடும். இப்போ என்ன அர்த்தம்? மைனஸ் மூணு பை ஒன்றுனாலும் மைனஸ் மூணுனாலும் ஒன்று தான். அப்போது மைனஸ் மூணு the whole power ஃபைவாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த மைனஸ் மூணு அஞ்சு தடவை எழுதி நம்ம பெருக்கணுன்றது அர்த்தம். இப்போ ஃபைவ் டைம்ஸ் ரைட் பண்ண என்ன வரும்? Minus three into minus three into minus three into minus three into minus three. First நம்ம என்ன சொன்னோம்? போன சம்மில் என்ன சொன்னோம்? பவர் செக் பண்ணுங்கள், மைனஸ் இருக்குது உள்ள இந்த வேல்யூவோட. அப்போ பவரை செக் பண்ணால் நமக்கு என்ன தெரியும்? ஆடா ஈவனா? ஆடாக இருக்குது. அப்போ ஆடாக இருந்தால் கண்டிப்பாக மைனஸ் தான் வரும். அப்போ அந்த ஆன்சரில் மைனஸ் வந்துடும். இல்லைனா நீங்கள் மல்டிபிள் பண்ணியும் ட்ரை பண்ணலாம். இல்லை ஏதாவது மிஸ் பண்ணிடுவீங்கன்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா பெட்டர் ஆடாக இருக்கா ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க பவர். ஓகேவா? ஓகே, இங்கே வந்து ஆடாக இருக்குது, அதாவது ஒற்றைப்படை என்ன இருக்கனால அதே மைனஸ் சைன் அப்படியே வந்துடும். இப்போது மூணு அஞ்சு தடவை எழுதி நம்ம பெருக்கணும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு பாருங்கள், த்ரீ த்ரீஸாக நைனு. அதே மாதிரி இங்கேயும் பெருக்கினா த்ரீ த்ரீஸாக நைன். அப்போ நைன் இன்ட்டு நைன் என்ன கிடைச்சிடும்? Eighty one. Eighty ஒன்னோட இந்த மூணு பெருக்கினா என்ன கிடைச்சிடும்? இரநூத்தி நாற்பத்தி மூணு. சைன் என்ன? மைனஸ். அப்போ மைனஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு தான் இதோடைய ஆன்சர்.
இப்போ பாருங்கள், மைனஸ் ஒன்று பை மூணு the whole power minus அஞ்சு is equal to என்ன கிடச்சிருக்கு நமக்கு? மைனஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதுதான் இதோடைய ஆன்சர். இதோடு இந்த சம் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கம்மா. மறந்துடாமல் நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.